ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிறைய காய்கறிகள் போட்டு சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் ரொம்பவே சுவையாக இருக்கும். நிறைய காய்கறிகள்லாம் போட்டு பண்ணியிருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குன்னு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்துருக்கேன், நல்லா கழுவி வச்சுருக்கேன். அது கூட 4-5 பல் பூண்டு போட்டிருக்கேன், 2 கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன், ஒரு தக்காளி போட்டிருக்கேன், அரை ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். நம்ம இதை இப்போ விசிலில் போட்டுடலாம். 4 விசில் வச்சோம்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ பக்கத்துலேயே ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு ஊற்றி போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு நம்ம அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கிறப்ப நமக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் இருந்துன்னா போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம், ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விடுறதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போடுறதுனால நமக்கு தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். மூடி போட்டு வச்சு எடுத்தோம்னா சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ காய்கறிகள்லாம் போட்டுக்கலாம். ஒரு முருங்கைக்காய் போட்டிருக்கேன், ஒரு முள்ளங்கி போட்டிருக்கேன், ஒரு கேரட் போட்டிருக்கேன், அவரைக்காய் 4-5 போட்டிருக்கேன், பீன்ஸ் 4-5 போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம வந்து வீட்டில் என்னென்ன காய் இருக்கோ எல்லா காயுமே போட்டுக்கலாம். சாம்பாருக்கு நம்ம நிறைய காய்கறிகள் போட்டு வைக்கிறப்ப தான் ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப உடம்புக்குமே ரொம்பவும் நல்லது. அதனால் நிறைய காய் போட்டு வைங்க. நிறைய குவான்டிட்டியில் போடாமல் ஒன்று ஒன்று போட்டாவே நமக்கு போதும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இன்னும் நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக வைக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அடி பிடிச்சிடும். முள்ளங்கி போட்டு வைக்கிறதுனால சாம்பார் ரொம்பவே வாசனையாக இருக்கும். பாருங்கள், ஓரளவு வெந்துருச்சு. நம்ம இப்போ மசாலாலாம் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம வந்து லைட்டாக எண்ணெயிலே வதக்கிறப்ப வந்து மசாலா நல்லா வெந்துடும். இப்போ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், சைட்லலாம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது. பாருங்கள், ஓரளவு வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அப்போ தான் காய் சீக்கிரமாக வெந்துடும். புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. ஸ்டார்டிங்கில் நான் ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா வடித்து எடுத்துட்டேன். அதை நம்ம ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுக்கலாம். புளியோட வாசனை லைட்டாக போகிற வரைக்கும் கொதிக்க விடலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. மத்து போட்டுலாம் கடைய வேணாம். சும்மா கரண்டி வச்சு ரெண்டு கிண்டு கிண்டுனிங்கன்னா போதும். பருப்பும் காயும் வந்து சேர்ந்து கொஞ்சம் வேகணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம இப்போ பருப்பை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பிட ரொம்பவே சுவையாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம். சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாப்பிடவும் அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம நிறைய காய்கறிகள் போட்டு வைக்கிறப்ப அதோட டேஸ்ட்டு இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் சாம்பார் வைக்கிறப்ப நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் காய் போடலைனாலும் ஒவ்வொரு காய் ஒவ்வொன்றுலேயும் போட்டிங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. எல்லா வகையான காயோட சத்தும் நமக்கு கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.